துரோகத்துக்கான நோபல் பரிசு தருவதென்றால் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் தர வேண்டுமென செங்கோட்டையன் காட்டம். தி.மு.க.வின் வெற்றிக்காக செங்கோட்டையன், OPS, டி.டி.வி.தினகரன் பாடுபடுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தென் தமிழக மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வியை பரிசாக வழங்குவார்கள் என டி.டி.வி.தினகரன் திட்டவட்டம். அரசு பள்ளிகளுக்கு 80 கோடி ரூபாய் நன்கொடை வசூலிக்குமாறு கல்வித்துறை அதிகாரிகளை தமிழக அரசு கட்டாயப்படுத்துவதற்கு அன்புமணி கண்டனம். தெருநாய்கள் விவகாரத்தில் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது தமிழக அரசு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் காசிபக்கா வெங்கடேஸ்வரா கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 9 பேர் பலி. பிரதமர் மோடி உள்ளிட்டோர் இரங்கல். சிவகங்கை மாவட்ட குறைதீர் கூட்டத்தில் முன்வரிசையில் உள்ளவர்களிடம் மட்டும் குறைகள் கேட்கப்படுவதாக கூறி விவசாயிகள் வாக்குவாதம். அரியலூரில் சிமிட்டி ஆலைகளால் ஏற்படும் மாசுபாட்டை கண்டித்து anbumani ramadoss தலைமையில் ஆர்ப்பாட்டம். தொழில்முறை டென்னிஸ் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் ரோஹன் போபண்ணா அறிவிப்பு. மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு.